السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الحمد لله الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أحاط بكل شيء علما، وجعل لكل شيء قدرا، وأصلح على الخلائق من نعمته السترا. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد سيدنا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் ஈடேற்றமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் பின்பற்றிய அனைவரும் மீதும், இன்னும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஷாபானுடைய கடைசி நாள் யௌம ஷக்ல யௌம ஷக் என்று சொல்வார்கள், சந்தேகத்துக்குரிய நாள். இன்னைக்கு இரவு பிறை தெரியலாம், இல்லைன்னா கண்டிப்பா நாளைக்கு ரமலான் ஆரம்பிச்சு. அவ்வளவு டாபிக் ரமலான். ரமலானை பத்தி சொல்லும் பொழுது ரமலான் ஒரு புனித மாதம். சரி, அந்த புனித மாதம் நமக்கு என்ன சொல்ல வருது, நமக்கும் அந்த மாதத்துக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கு, ஏன் அந்த மாதம் எவ்வளவு ஒரு முக்கியமான மாதமாக கருதப்படுது? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னு குறிப்பிடுறான். ஈமான் கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. அது உங்க மீது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியே கடமையாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயத்திற்கும் கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இதை சொல்லிட்டான் ஃபைனல் டச்சுங்க அல்லாஹ் கடைசியில் முடிக்கிறான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவராக வேண்டும் என்பதற்காக. ரமலான் வருவதற்கான அந்த நோக்கமே நாம் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், அவனை அஞ்ச வேண்டும், இரையச்சம் உடையவராக வேண்டும். அல்லாஹ் இதை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு அழகான ஒரு ஆரம்பம் தான். ரமலான் மாதத்தை சொல்லும் பொழுது ஒரு மூணு விஷயத்தை நம்ம மறந்திருக்க முடியாது. முதலில் குர்ஆன் இறங்கியது.
அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாதம் அதுதான். முஸ்லிம்கள் மக்காவை வென்று வென்றதும் அந்த மாதத்தில் தான். இன்னும் பத்ரும் நடந்துச்சு. அப்போ ஒரு நாலு விஷயம். அந்த இரவை நாம் கொண்டு அந்த இரவை நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் ஒரு மாதத்தை தேர்ந்தெடுக்கின்றான், அந்த மாதத்தை முஸ்லிம்களுக்காக தேர்ந்தெடுக்கின்றான். இன்னும் குறிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்காக தேர்ந்தெடுக்கின்றான். அவங்க இறையச்சம் உடையவராக வேண்டும். ஆனா அதோட ஆரம்பத்துல அல்லாஹ் என்ன பண்றான், அதுல ஒரு நாளை தேர்ந்தெடுக்கின்றான், அதுல ஒரு இரவை தேர்ந்தெடுக்கின்றான். அந்த இரவில் நபி அவர்களுக்கு குர்ஆனையும் அல்லாஹ் வழங்குகின்றான், அவருக்கு நபித்துவத்தையும் வழங்குகின்றான். அப்ப ஏதோ அதுல இன்னும் ஸ்பெசிஃபிக்கா இன்னும் ஸ்பெசிஃபிக்கா இன்னும் ஸ்பெஷலாக்கி போறது வந்துன்னா அந்த இரவு. ரமலானை பத்தி பேசும்பொழுது அந்த இரவை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். லைலத்துல் கத்ர், கத்ருடைய இரவு. ஏன் அல்லாஹ் இதை இந்த அளவுக்கு இவ்வளவு ஒரு சிறப்புக்குரியதா ஆக்கணும்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆனில் வேறொரு இடத்தில் சொல்கின்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். நான் நாம் ரமலான் மாதத்தில் குர்ஆனை இறக்கினோம், ஹுதல் லின்னாஸ், மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக. வ பையினாதி மினல் ஹுதாயி வல் ஃபுர்கான், அவர்களுக்கு தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக. இன்னும் அவங்களை அல்லாஹ் என்ன சொல்ல வராங்க இடத்துலனா, நேர்வழியும் எது சரி எது தப்புன்னு தெரிவிப்பதற்காக. அந்த மாதத்தை நீங்க அடுத்த ஆயத்துல அப்படியே வருது, அந்த மாதத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்கன்னா நோன்பு வச்சு. இதெல்லாம் நம்ம ஒரு கோர்வையாக கொண்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஆயத்துல என்ன சொன்னா, லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இறையச்சம் உடையவராக வேண்டும் சொல்லிட்டது மட்டும் இல்லாம ஒரு தூதரையும் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான், ஒரு வேதத்தையும் அல்லாஹ் இறக்குகின்றான். சும்மா சொல்லிட்டு எப்படி இறையச்சம் உடையவன் ஆக முடியுமா? கைடன்ஸ், அதுக்கு ஒரு புக்கையும் அல்லாஹ் கொடுக்குறான், அதே நேரத்துல பிராக்டிக்கலா சொல்லி தரத்துக்கு ஒரு மனிதரையும் அல்லாஹ் கொடுக்குறான் அந்த மாதத்துல. இதெல்லாம் கொடுத்துட்டு மேல அந்த அந்த நாளை சிறப்புக்குரிய ஒரு நாளாக ஆக்குறான். அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். நாம் அந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் இரவில் இறக்கினோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவுனா என்ன? அல்லாஹ்வே அதை எக்ஸ்பிளைன் பண்றான். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த கத்ருடைய அந்த இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ரமலான் ஒரு மாதத்தை முடிவு செய்யறான், அது இந்த உம்மத்துக்காக எல்லாம் முடிவு செய்யறான். முடிவு செஞ்சு நம்ம அதை இரையச்சம் உடையவர்களாக ஆகணும். அதற்கு ஒரு தூதரை தேர்ந்தெடுக்கின்றான், ஒரு வேதத்தை கொடுக்கின்றான். இன்னும் அந்த இரவை சிறப்பாக்கி ஆயிரம் மாதங்கள் என்பது எண்பத்தி மூணு வருடம். இங்க யாரும் எண்பத்தி மூணு வருஷம் நம்ம வாழ்றோமான்றது இந்திய காலத்துல சாத்தியம் இல்லாத ஒன்று.
ரமலானுடைய நோக்கம் குறைந்த நேரத்துல அதிகமான நன்மைகளை நாம் சம்பாதிக்கிறோம். அல்லாஹ் கொடுத்த ரஹ்மத். வருஷம் ஃபுல்லா தொழுதாலும் ரமலான்ல தொழுததுக்கு ஈடாக ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்ல், எழுபது மடங்கு நன்மை ரமலான்ல. ஒரு நன்மைக்கு எழுபது, ஒரு ஃபர்லு தொழுதா எழுபது ஃபர்லு. இந்த சிறப்புகளை எல்லாம் எதுக்கு நமக்கு கொடுக்கணும்? அல்லாஹ் இந்த உம்மத்தை நேசித்தான். இந்த உம்மத்தை நேசித்து இவ்வளவு சிறப்புகளை கொடுத்து நம்மை உயர்த்த வேண்டும் என்று அல்லாஹ் நினைத்தான். ஒரு சம்பவம் புகாரில வருகின்ற ஹதீஸ். இந்த சம்பவம் வரும். அப்போ ஒரு கூட்டத்தினர் இரண்டு இரண்டு பேர் வந்து islam த்தை ஏத்துக்கிறாங்க. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மூலியமா வந்து ஏத்துக்கிறாங்க. islam த்தை ஏத்துக்கும் பொழுது கொஞ்ச நாள்லயே அந்த ஒருத்தர் முதல்ல ஒருத்தர் மௌத்தாயிட்டார். ஒரு வருஷம் கழிச்சு இன்னும் ஒருத்தர் மௌத்தாகிறார். மௌத்தாயிட்டாங்க. islam த்தை ஏத்துக்கிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அடுத்தடுத்து மௌத்தாயிட்டாங்க. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு கனவில் அவர் இருவரையும் காண்கிறார். பார்க்கும் பொழுது ஒருத்தர் மூத்தான விதமானது ஷஹீத், ஜிஹாத் சென்று அந்த இடத்தில் அவர் ஷஹீதானார். ஃபர்ஸ்ட் மூத்தானார். இரண்டாம் நபர் மூத்தாகும் பொழுது அவர் சாதாரணமாக படுக்கை மரணித்தார். முதல்ல மூத்தானவர் ஷஹீது, இரண்டாவது மரணித்தவர் சாதாரணமான ஒரு மரணம். ஆனா கனவில் இவங்க காண்கிறாங்க, சாதாரணமா மூத்தானவங்க சொர்க்கத்துக்கு முதல்ல போறாங்க, ஷஹீதானவர் கொஞ்சம் பின்னாடி பொறுமையா போறாங்க. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஆச்சரியம். ரசூல்லா கிட்ட வராங்க, யார் ரசூல்லா இப்படி ஒரு கனவு கண்டேன், ரெண்டு பேரை பார்த்தேன், ரெண்டு பேருமே islam த்தை ஏத்துக்கிட்டோம். ஷஹீது பின்னாடி போறாரு, ஒரு வருஷம் சும்மா இருந்தவர் அவரும் முதல்ல போறாரு, இது எப்படி புரியல, விளக்கல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அலைஸ கத் ஸாம பஅத், அதுக்கப்புறம் அவங்க நோன்பு நோக்கலையா? ரமலான் ரமலான்ல நோன்பு நோக்கலையான்னு கேட்கறாங்க. நோன்பு நோக்கு அவர் நோன்பு வச்சதுனால ஷஹீதை விட சிறந்த அந்தஸ்தை பெற்றார். ஷஹாதத்து கிடை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது ஷஹீதுகளை பத்தி அவர்கள் மரணிக்கவே இல்லை, உயிரோட இருக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு உணவு வழங்குகின்றோம்னு சொல்றோம். ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் அந்த அளவுக்கு உயர்த்தி பேசுறான். ஆனா சாதாரணமா மரணித்த ஒருத்தர் அந்த ஷஹீதையே லீட் பண்ணிட்டு போறாருன்னு சொன்னா ரமலானுடைய சிறப்பை நாம் எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறோம். ரமலான் வந்து இந்த உம்மத்திற்கு கொடுத்த பொக்கிஷம் அல்லாஹ். நான் ஒரு பதினோரு மாசம் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கிடைக்காத ஒரு உண்மையை ஒரே மாதத்தில் நாம் கிடைக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதுக்கு யார் யாரெல்லாம் போராடுறாங்களோ அதுக்கு ஒரு அத்தாட்சியாக இந்த சம்பவத்தை அல்லாஹ் மாற்றியிருக்கார். இன்னொரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறுகின்றனர், இதா தஹல ஷஹரு ரமலான், ரமலான் மாதம் நுழைந்தால், ரமலான் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா, ஃபுத்திஹத் அப்வாபு ஸமா, வானங்களுடைய கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகின்றது, ரஹ்மத்துடைய கதவு. வகுல்லிலத் அப்வாபு ஜஹன்னம், நரகத்தினுடைய கதவுகள் எல்லாம் மூடப்படுகின்றது. வசுல்லதி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் எல்லாம் விலகிடப்படுகின்றன. எல்லா ரஹ்மத்துடைய கதவும் திறந்துருச்சு. நம்மளை க பயன்படுத்திட்டே இருக்கக்கூடிய அந்த நரகத்துடைய கதவை எல்லாம் மூடிட்டான். நமக்கு பகிரங்கமான எதிரியா இருக்கக்கூடிய ஷைத்தானே அல்லாஹ் விலகி. இதுக்கு மேல அல்லாஹ் என்ன செய்ய முடியும்? நமக்கு என்ன செய்யணும்? வேதத்தை கொடுத்தான், தூதரை கொடுத்தான், அழகிய மார்க்கத்தை கொடுத்தான். ஒரு நன்மை செஞ்சா எழுபது நன்மை செய்யற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஏற்பாடை செஞ்சு நமக்கு தொல்லையா இருக்கிற எல்லா விஷயத்தையும் போக்கிட்டு நன்மை செய்யுங்கன்னு சொல்றாங்க. நாம் அதை எப்படி அணுகிறோம்? நம்ம இடத்துல திட்டம் எப்படி இருக்கு? நம்ம ரமலானை எப்படி கழிக்க போறோம்? அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது நம்மளுடைய விஷயத்தில். ரமலான் மாதம் வந்தால் பெரும்பாலும் முஸ்லிம்களுடைய நிலைமை ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் எடுக்கிறது, ரெண்டாவது இஃப்தாருடைய விஷயத்தில், அப்புறம் சஹூருடைய ஏற்பாடு. ஆனால் ரமலானுடைய அடிப்படை என்பது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அந்த எண்ணமும் பயமும், மறுமையில் நாம் அவன் முன்னால் போய் நிற்க போகின்றோம், நம்ம அவனுக்கு பதில் சொல்லணும். மற்ற மாசம்லாம் எப்படியோ இருந்துட்டோம், எப்படியாச்சும் இந்த மாசத்தை விட்டு வெளியே போகும்பொழுது நாம் நல்ல நிலைமையில் போகணும் அப்படின்ற நியத்தை ரமலான் வருவதற்கு முன்னாலே நாம் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கூறுகின்றார்கள், மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபன் குஃபிர லஹு. யார் ரமலான் மாதத்தில் ஈமானோடும் நன்மை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு இரவில் நின்று வணங்குகின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது. மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன்னாடி எந்த பாவம் செஞ்சாலும் சரி மன்னிக்கப்படுகிறது, நன்மையும் கொடுக்கப்படுகின்றது, பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றது. அவர் எது கேட்டாலும் அவர் கொடுக்கப்படுகிறது. இங்க யார் தேவையோடு எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு அல்லாஹ் தவிர வேற யாரும் சொல்ல முடியாது. அல்லாஹு சமத், அல்லாஹ் மட்டும்தான் சமத், அல்லாஹ் மட்டும்தான் தேவையில்லை. மனிதர்களாகிய நாம் நமக்கு எல்லா கட்டத்திலையும் ஏதோ ஒரு தேவை, அந்த தேவைகளையும் நாம் அந்த மாதத்தில் கேட்டோம் என்று சொன்னால் நமக்கு அது கிடைக்கும். எனவே ரமலான் மாதத்தை அழகிய முறையில் நாம் அணுகி அதில் உள்ள நன்மைகளை கிடைக்க பெறக்கூடிய அந்த நல்ல நசீபை அந்த நியத்தோடைய ரமலானை நாம் நுழைய வேண்டும் என்று துவா செய்தவனாக எனது முதல் குத்பாவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அஸீம் வ நுஸல்லி அலா ரசூலிஹி அம்மா பஅத்.
முன்னாடி ரமலானோட சிறப்பை பத்தி எல்லாம் பேசணும். இன்னும் ரமலானை பத்தி பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஜும்மாவில எல்லாம் பேச முடியும், பேசிக்கிட்டே இருக்கலாம், சும்மா ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி சொல்லிட்டு. ஆனா நம்மள நம்ம பிராக்டிக்கலா ரமலானை எப்படி அணுகிறோன்ற விஷயத்தை நம்ம கண்டிப்பா பேசணும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சஹர்ல இருந்தே ஆரம்பிக்கணும். நம்ம சஹர் எப்படி போகுது, சஹாபாக்கள் சஹர் எப்படி போச்சு, அந்த சஹருக்காக சஹாபாக்கள் உணவில்லை என்று சொன்னாலும் அவ்வளவு ஒரு ஆர்வமாக இருந்தார்கள் அல்லாஹ்வுக்காக நோன்பு நோக்கணும். ஆனால் நாம் சிந்திக்க வேண்டும், நம்முடைய சஹர்கள் எல்லாம் எப்படி இருக்கு? தட்டு நிரம்ப உணவு உணவுகள் இருக்கும். ஆனால் நாம் அதற்கு முன்னாடி தஹஜ்ஜத் என்று ஒரு தொழுகை இருக்கின்றது, அதை தொழுகின்றோமான்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த நோன்பு வைக்கும் பொழுது அது அல்லாஹ்வுக்காக நம்ம வைக்கிறோமா அப்படின்ற ஒரு அந்த நீர், அந்த ஈமானுடைய பலகீனம் இருக்கின்றது. அதை நம்ம பேசி இது வந்து ஒரு குறை சொல்வதற்காக இல்லை, நாம் சீர்திருத்திக் கொள்வதற்காக இதை சொல்கிறோம். சஹரும் வச்சிருக்காரு. ஆனா சஹருக்கும் ஃபஜருக்கும் மத்தியில பெரிய ஜிஹாதே நடக்கும். அவர் சஹர் வச்சிருவாரு, வச்சு முடிச்சுட்டு ஃபஜருக்கு போலாமா இல்ல ஒரு நேரம் படுத்து தூங்கலாமா? எல்லாருமே இருக்கிறவங்க தான், இல்லாததை ஒன்றும் சொல்லவில்லை. கொஞ்ச நேரத்துல அவர் மனசு அவரே திருப்திப்படுத்துவாரு, எல்லாம் மனுஷிருவான், தூங்கிடலாம். தூங்குவாரு, ஃபஜர் பக்தே போயிடும், இஷ்ராக்கு எந்திரிப்பாரு. நடக்குதா நடக்குதான்னு இல்லாத ஒன்று. ரமலானுடைய ஃபஜர் என்பது மற்ற மாதங்களில் இருக்கக்கூடிய ஃபஜரை போன்றது. வாரத்தில் உள்ள எல்லா ஃபர்ல்களை விட சிறந்தது வெள்ளிக்கிழமையுடைய ஃபஜர். ஆனா ஒரு வருஷம் முழுக்க இருக்க எல்லா ஃபஜர்லையும் சிறந்ததுன்னா அது ரமலானுடைய ஃபஜர்கள் தான். அதற்கு அவ்வளவு நற்பாக்கியங்கள் இருக்கு. ஆனால் நம்ம பலரும் சர்வ சாதாரணமாக அதை விட்டு. சரி, ஃபஜரோட முடிஞ்சிச்சா? இல்ல. நோன்பு என்பது உளவியல் ரீதியாகவும் சரி, பசித்திருக்கிறதே நம்முடைய ஈமானை நம் உறுதியாக்குகிறது. ஆய்வாளர்கள் எப்படி சொல்லுவாங்க, உணவு நம்ம கிட்ட குறையும் பொழுது நம்முடைய சிந்தனை தெளிவாகும். அந்த ஒரு பதினாலு மணி நேரம் கேப்ல நம்ம சாப்பிடாம இருக்கிறோம்னு சொன்னா நம்முடைய சிந்தனைகள் தெளிவாகும். நாம் நம்மை ரப்பை அறிய முயற்சி செய்யலாம், நம்ம எப்படி நம்மளோட தொடர்பு இருக்கிற ரப்போட முயற்சி செய்யலாம். இதுக்காக தான் ரமலானுடைய நோக்கமே அதுதான். ஆனா அதுக்கு நேர்மாற்றமா நடக்கும், தூங்கியே நோன்பை கழிப்பாங்க. ஒருத்தர் தூங்கியே நோன்பை கழிப்பாங்க, இன்னொருத்தர் சோகமாவே நோன்பை கழிப்பாங்க. ஏதோ பெரிய முசீபத் அவர் மேல வந்த மாதிரி ரொம்ப சோகமா இருப்பாரு. ஒரு பொருளை அப்படி எடுத்து வைக்கணும்னா கூட நோன்பு வச்சிருக்காரு. நடக்குதா என்றால் நடக்கின்றது, திண்ணமா இது கண்டிப்பா நடக்குது எல்லா இடத்துலையும். நம்மளை கஷ்டப்படுத்துவதற்காகவோ நம்மளை சிரமப்படுத்துவதற்காகவோ அல்லாஹ் நோன்பை நமக்கு கொடுக்கவில்லை. லஅல்லக்கும் தத்தக்கூன், நாம் இரையச்சமுடையவர்களாக வேண்டும் என்பதற்காக நோன்பை கொடுத்திருக்கின்றான்.
ஒரு பகலில் ஒரு பெரும்பாலான பகுதி பலரால் தூங்கியே கழிக்கப்படுகின்றது. வேதனைக்குரிய விஷயம் சகோதரர்களே. நமக்கு இந்த ரமலான் கிடைச்சிருச்சு. ஆனா நம்ம யோசிக்கணும், போன ரமலான் நம்ம கூட இருந்தவங்க எத்தனை பேர் இந்த ரமலான்ல இருக்கிறார்கள் என்பது, எத்தனை பேர் நம்மளை விட்டு போயிருக்காங்க என்பது அவங்க அவங்களுக்கு தெரியும். அடுத்த ரமலான் நமக்கு இருக்கின்றதா என்பதே நமக்கு சந்தேகம் தான். இது போயிடும், லொஹரெல்லாம் தாண்டிடுவார். நாலு மணிக்கு பள்ளியில கஞ்சி ஊத்த ஆரம்பிப்பாங்க. ஸ்மெல் வரும், நல்ல ஸ்மெல் இருக்கும். ஸ்மெல் வந்தோடனே அவர் அவருடைய அந்த நிலையே தடுமாற ஆரம்பிச்சார். ஈமானுடைய பலவீனம் அப்படியே இழுத்த அசரை தாண்டிடுவார். அசர்த்து மகரிப்புக்குள்ள அவர் உயிர் போயிட்டு வரும். இந்த டைம் எப்பா டைம் எப்பா டைம் எப்பா வந்துடும் வக்து வந்தோடனே நம்ம திறந்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கும் அசர்த்து மகரிப். இருந்தாலும் அவருடைய அந்த ஈமானுடைய பலவீனத்தினால ரொம்ப அவர் அவரே சில பள்ளிகளில் துவா ஓதப்படும், பாட்டு கேட்கிற மாதிரியே கேட்டுட்டு இருப்பார். முன்னாடி டிஃபனு கொற்றால வச்சிருப்பாங்க, அந்த கிண்ணத்துல கஞ்சி. அந்த நேரத்தில் துவா செய்யப்பட்டால் அது ஒப்புக்கொள்ளப்படும். இன்னும் ஹதீஸ்ல இப்படி வருகின்றது, இன்ன லிஸ்ஸாயிமீன ஃபர்ஹத்தைன், எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, நோம்பாளிக்கு இரண்டு சந்தோஷம். இதா ஆஃப்டர் ஃபரிஹ, நோன்பு திறந்தா சந்தோஷமாகும். வ இதா லகியல்லாஹு ஃபரிஹ, அல்லாஹ்வை சந்தித்தால் சந்தோஷம். நோன்பு திறந்தா சந்தோஷம்னா அவர் பசித்து இருந்து நோன்பு திறக்கிறனால சந்தோஷம் இல்லை, அவர் சஹரில் அல்லாஹ்வுக்காக நியத்து செய்கின்றார். என்ன ஆனாலும் சரி, என் ரப்புக்காக நான் நோன்பு வைக்கிறேன், பார்த்துக்கலாம். அவர் பசித்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி சந்தோஷமாக நோன்பு திறப்பான், அல்லாஹ்வுக்காக நோன்பு வச்சுட்டேன். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அடுத்த வாய்ப்பு, இதா லகி அல்லாஹு ஃபரிஹ, அவர் அல்லாஹ்வை சந்திக்கும் போதும் சந்தோஷமாக இருப்பார். நோன்பையும் திறந்தவர். நோன்பு திறந்த உடனே மெயின் கிளைமாக்ஸ்னா தராவி தான். எல்லா எல்லா பள்ளியிலும் தராவி பள்ளிவாசல் உள்ள நடக்கும், அவருக்கு மட்டும் பள்ளிவாசல் வெளியில தான் நடக்கும் தராவி. தராவின்னு வருவாங்க, ஆனால் தொழுகையை விடுகின்றார்கள். இருக்கிற ஒண்ணுதான். இதெல்லாம் நாம் இப்படி குறை இருக்கு இப்படி குறை இருக்குன்னு சொல்றதுக்காக இல்லை, இது எல்லாம் குறைகள் சரி செய்யப்பட வேண்டும். ரமலானுக்கு ஒரு நாள் தான் இருக்கு. நினைச்சு பார்க்கறதுக்குள்ள அந்த மாதம் ஓடி.
தராவை விட்டு விடுவார்கள். ரமலானுடைய சிறப்பே அந்த இரவுகள் தான். அந்த இரவை அங்க சுத்தி இங்க சுத்தி அதனுடைய அந்த யதார்த்தமான ஒரு நோக்கத்தையே விட்டு விடுகின்றார்கள். ஒவ்வொரு இரவும் வீணாகி போகி தேவையில்லாத பேச்சுக்களும் சில இடத்துல ஃபித்னாவாயிடும், தூங்கியே கழிஞ்சிடும். இப்படி ரமலானை நாம் நோக்குவதன் காரணமாக அடுத்த பதினோரு மாதமும் நம் ஈமானில் பலகீனத்தோடையே கிடைக்கிறது. எனவே அல்லாஹ் நல்லடியார்கள், அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு நசீபாக்கி இருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு நாள் ரமலானுக்கு போவதற்கு முன்னால் நம்ம சின்ன பிளான்ல எல்லா வக்தையும் ஜமாத்தோட தொழுகணும். முதல்ல எல்லா வக்தையும் தொழுதுடணும். அதுலேயும் பல பிரச்சனையா இருக்கு. எல்லா வக்தையும் தொழுகணும், ஜமாத்தோட தொழுகணும் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றால் ஓத கற்றுக்கணும். ஓத தெரியுது என்றால் அதிகமாக ஓதணும். நல்லா ஓத தெரியுதுன்னா குர்ஆன்ல என்ன இருக்குன்னு கத்துக்கணும். அதுவும் நல்லா தெரியுதுன்னா மக்களுக்கு சொல்லி கத்துக்கணும், சொல்லி தரணும். ஜகாத்து கொடுக்கிற பழக்கம் இருந்தா கரெக்டா ஜகாத்தை கொடுக்கணும். இருக்கிறத வச்சு சதகாவை செய்யணும். இறுதியாக சொல்ல வருவது ஒன்றுதான், திட்டமிடுங்கள். உங்க சக்திக்கு முடிந்த அளவுக்கு நன்மையை செய்யுங்கள். ஹராமை செய்து ரமலானை வீணாக்கி விடாதீர்கள் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நான் முடிவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.